அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி அருகில் ஆறு ஏக்கர் பரப்பளவு. அருகில்லாம் தோட்டம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அருகில் வீடும் குடியிருப்பும் இருக்குது. பஸ் போகிற வழித்தடத்து மேலே இடங்க. ஆறு ஏக்கர் பரப்பளவு. ரோடு பேஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடிக்குள்ளே வருங்க.
N I N E.
தரிசு நிலம். இதுதான் அந்த இடங்க. இடத்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு நீரோட வாரி ஒன்று கிராஸ் ஆகுதுங்க. ஒரு மூணு ஏக்கருக்கு வந்து தார் ரோடு பேஸில் வரும். மீதி மூணு ஏக்கர் வாரியை தாண்டி வரும். அந்த மாதிரி இடம் அமைப்பு. மண்ணோட தன்மை இது மாதிரி தாங்க இருக்கும். சரள செம்மண்ணும்பாங்க. ஏக்கர் விலைங்கிறது பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாங்க.
E E N E E N
பஞ்சப்பட்டிக்கும் இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்ரு வருங்க. குளித்தலை டு தரகம்பட்டி போகிற ரோட்லேருந்து உள்ளே வரணும்.
E N.
அருகில்லாம் நல்லா விவசாயம், வீடியோவிலே தெரியும், அருகில் நல்லா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குடியிருப்பு இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம ரேட்டை வந்து உட்காந்து அனுசரித்து பேசிக்கலாம்.
E E
இதான் அந்த தார் ரோடு பேசுங்க.
E E N.
Okay, நன்றி, வணக்கம்.